எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
கசிந்த ஆனந்த சங்கரியின் தனிப்பட்ட தொலைபேசி உரையாடல் புதிய சர்ச்சை. மின்சார நெருக்கடி ஏற்பட அரசாங்கம் இடமளிக்காது நலிந்த. குருமக்கள் மடம் புதைகுழி விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மன்னார் காற்றாலைகளை அமைக்கும் பணி தொடர்பில் ஜனாதிபதியின் முடிவு. யாழில் ஊடகவியலாளரை அச்சுறுத்தியவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு ரஜீவன் எம்பி கோரிக்கை. நடுவீதியில் நிறுத்தப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதியின் வாகனம் வெளியான காணொளி.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் தனிப்பட்ட தொலைபேசி உரையாடல் ஒன்று கசிந்த விடயம் அந்த நாட்டில் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. முன்னதாக தனிப்பட்ட நபர்கள் பாவிக்கும் துப்பாக்கிகளை மீளப்பெற கனடிய அரசாங்கம் தீர்மானித்திருந்தது. கொடூர துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்களில் இருந்து கனடிய மக்களை பாதுகாப்பதே இந்த தீர்மானத்தின் நோக்கமாகும். மக்களின் பாதுகாப்பை மேம்படுத்த இந்த திட்டம் அவசியமானது என்று ஹரி ஆனந்த சங்கரியும் கருத்து தெரிவித்திருந்தார். குறித்த தனிப்பட்ட தொலைபேசி உரையாடலில் துப்பாக்கிகளை திரும்ப வாங்குவதற்கு தேவையான வளங்கள் கனடிய போலீசாரிடம் இல்லாமல் இருக்கலாம் என ஹரி ஆனந்த சங்கரி மற்றொரு நபரிடம் கூறுகிறார். எனினும் இந்த புதிய திட்டம் பெரும்பாலும் அரசியல் அழுத்தத்தின் காரணமாகவே இருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த திட்டம் தொடர்பான விடயங்களை மீண்டும் ஆரம்பிக்க முடிந்தால் தான் அதனை வித்தியாசமாக கையாள்வேன் என்றும் அவர் கூறுகிறார். இந்த நிலையில் அமைச்சரின் தனிப்பட்ட உரையாடல் குறித்து எதிர்க்கட்சிகள் அவரை விமர்சித்து வருகின்றனர். இவ்வாறிருக்க துப்பாக்கிச் சூடுகளை தடுப்பதற்கு உண்மையான மற்றும் செயற்திறன் மிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார சபை பணியாளர்களின் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் இருந்த போதிலும் நாட்டில் மின்சார நெருக்கடியோ அல்லது மின்வெட்டோ ஏற்பட அரசாங்கம் இடமளிக்காது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். தொடர்ச்சியான மின்சார விநியோகம் உறுதி செய்யப்படும் என்றும் சட்டத்தை மீறுவோருக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இலங்கை மின்சார சபை மறுசீரமைக்கப்படாவிட்டால் நெருக்கடியை தவிர்க்க முடியாது என்றும் அதனை தனியார் மயப்படுத்தும் எண்ணம் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு குருக்கள்மடம் புதைகுழி தோண்டுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள செலவு நிதி அறிக்கையினை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நிதியமைச்சர் நீதியமைச்சிற்கு அனுப்பி வைக்குமாறு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் பணிப்புரை விடுத்துள்ளது. குருக்கள்மடம் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஸ்டப்னா ஸ்ராஜினால் இந்த வழக்கு விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணி முபாரக் முகாசம் உட்பட சட்டத்தரணிகள் முன்னிலையாகியிருந்தனர். கடந்த பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நீதிமன்றில் கொழும்பு பிரதம சட்ட வைத்திய அதிகாரியினால் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த செலவு நிதி அறிக்கை தொடர்பில் மேலதிக அபிவிருத்திகள் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளன. செலவு நிதி அறிக்கைகளை ஏற்றுக்கொண்ட களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் அதனை மட்டக்களப்பு மேல் நீதிமன்றம் ஊடாக நீதியமைச்சிற்கு நிதி அமைச்சிற்கும் அனுப்புமாறு கட்டளையாக்கியுள்ளனர். குறித்த வழக்கானது எதிர்வரும் ஒன்பதாம் தேதிக்கு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர பகுதியில் நிறுவுவதற்கு தீர்மானிக்கப்பட்ட மின் உற்பத்திக்கான பதினான்கு காற்றாலைகளையும் திட்டமிட்டபடி அமைக்கும் பணிகளை தடையின்றி தொடரும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டிருக்கிறார் என தெரிய வருகிறது. இது தொடர்பில் அரசினதும் ஜனாதிபதியினதும் தீர்மானம் அடங்கிய அறிவுறுத்தல் பெரும்பாலும் மன்னார் செயலகத்திற்கு கிடைக்கும் என தகவலறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த காற்றாலைகளை அமைக்கும் பணிக்கு எதிராக மன்னாரில் பொதுமக்கள் மட்டத்தில் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்புகளுடன் ஜனாதிபதியை நேரடியாக பேச்சு நடத்தி விடயம் குறித்து முடிவெடுப்பதற்கு ஒரு மாத கால அவகாசமும் அவரினால் வழங்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த காற்றாலை அமைப்பிற்கு எதிராக தொடர்ந்து நேற்று ஐம்பத்தி ஓராவது நாளாக பொது அமைப்புகள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தன. இந்த நிலையில் திட்டமிட்டபடி பதினான்கு காற்றாலைகளையும் அமைக்கும் பணியை முன்னெடுக்கும்படி ஜனாதிபதி உத்தரவினை பிறப்பித்துள்ளார். நியூயார்க்கில் ஐநா பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக நாட்டை விட்டு புறப்படும் முன்னர் ஜனாதிபதி இந்த உத்தரவை வழங்கியிருந்தார் என தெரிய வருகிறது. சவுத்பார் தாழ்வுபாடு பகுதிகளில் நான்கு காற்றாலைகளும் பொன்னையன் குடியிருப்பு முதல் பேசாலை வரை உள்ள பகுதியில் பத்து காற்றாலைகளும் அமைக்கப்பட இருக்கின்றன. இவற்றில் நான்கு காற்றாலைகள் சிலெக்ஸ் நிறுவனத்தினாலும் ஏனைய பத்து காற்றாலைகளும் ஹெலிஸ் நிறுவனத்தினாலும் அமைக்கப்பட உள்ளன. இலங்கையில் அமைக்கப்படும் இத்தகைய ரக காற்றாலைகளில் அதிக கூடிய மின்னை உற்பத்தி செய்யக்கூடிய அதிநவீன காற்றாலைகள் இந்த பதினான்கு என்பது குறிப்பிடத்தக்கது. சுயாதீன ஊடகவியலாளர் சுமதி மீதான அச்சுறுத்தலுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கோரி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயசந்திரமூர்த்தி யாழ்ப்பாணம் மாவட்ட பிரதி போலீஸ் மாதிபருக்கு கடிதம் ஒன்றினை அனுப்பியுள்ளார். இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: நல்லூரில் சமீபத்தில் நடந்த ஒரு தீவிரமான சம்பவத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருவதற்காக நான் இதை எழுதுகிறேன். அங்கு பத்திரிகையாளர் சுமதி தங்கராசு அடையாளம் தெரியாத நபர்களால் கடுமையாக அச்சுறுத்தப்பட்டார். உண்மைகள் மக்களை சென்றடைவதை உறுதி செய்வதன் மூலம் ஜனநாயகத்தை பலப்படுத்துவதில் பத்திரிகையாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதும் அவர்களின் தொழில்முறை கடமைகளுக்கு இடையூறாக இருக்கும் மிரட்டல் அச்சுறுத்தல்கள் அல்லது எந்தவொரு வன்முறையிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பதும் நமது கூட்டு பொறுப்பாகும். எனவே இந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தியவர்களை உடனடியாகவும் தகுந்த நடவடிக்கை எடுத்து நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்யுமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் அமெரிக்காவின் நடுவீதியில் இறங்கி பயணித்த சம்பவம் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொதுசபை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த சபையில் பிரான்ஸ் ஜனாதிபதி நீண்ட நேரம் உரையாற்றிய பின்னர் ஓய்வு எடுப்பதற்காக பிரான்ஸ் தூதரகம் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அப்போது அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்பின் வாகன தொடரணி பாஸ் வந்து கொண்டிருந்தது. இதனால் போலீசார் உடனடியாக அனைத்து சாலைகளிலும் போக்குவரத்தை நிறுத்தியதால் இமானுவேல் மேக்ரனின் வாகனமும் நடுவீதியில் நிறுத்தப்பட்டது. சிறிது நேரம் காரில் அமர்ந்திருந்த மெக்ரான் பின்னர் காரில் இருந்து இறங்கி வந்து நேராக தடுப்பு கம்பி அருகே நின்று கொண்டிருந்த போலீஸ் அதிகாரிகளிடம் ஏன் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பியுள்ளார். அதற்கு அதிகாரி, மன்னிக்கவும், மிஸ்டர் பிரசிடென்ட், எல்லாமே தற்போது தடை செய்யப்பட்டுள்ளது என கூற மெக்ரான் சாலையில் நின்று கொண்டே டொனால்டு ட்ரம்பின் அழைப்பினை ஏற்படுத்தியுள்ளார். நான் தெருவில் நின்று கொண்டிருக்கிறேன், ஏனென்றால் எல்லாமே உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது என்று மெக்ரான் கூறியுள்ளார். எனினும் ட்ரம்பின் வாகன தொடரணியானது கடந்து சென்ற பிறகுதான் சாலைகள் திறந்துவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்க சாலை வழியாக நடந்து சென்றவர்கள் மெக்ரான் அருகில் பாதுகாப்பு அதிகாரிகள் நிற்பதை மகிழ்ச்சியாகவும் அதே வேளையில் ஆச்சரியத்துடனும் பார்த்து சென்றுள்ளனர். மெக்ரான் உடனடியாக காருக்கு செல்லவில்லை. ட்ரம்பிடம் தொலைபேசியில் பேசியவாறு சாலையில் நடந்து சென்றுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கசிந்த ஆனந்த சங்கரியின் தனிப்பட்ட தொலைபேசி உரையாடல் புதிய சர்ச்சை. மின்சார நெருக்கடி ஏற்பட அரசாங்கம் இடமளிக்காது நலிந்த. குருக்கள்மடம் புதைகுழி விவகாரம் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மன்னார் காற்றாலைகளை அமைக்கும் பணி தொடர்பில் ஜனாதிபதியின் முடிவு. யாழில் ஊடகவியலாளரை அச்சுறுத்தியவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு ரஜீவன் எம்பி கோரிக்கை. நடுவீதியில் நிறுத்தப்பட்ட பிரான்ஸ் ஜனாதிபதியின் வாகனம் வெளியான காணொளி.